தோழர் வணக்கம். தோழர் வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர்.
ம்.
இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஒரு பழமொழியை சொல்லி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
பழமொழியா?
ஆமாம்,
அது புது மொழியாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பழமொழி தான் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறதா அது புது மொழி கூட எடுத்துக்கலாம்.
சரி.
சரிங்களா? அதாவது அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா? ஆமாம், அந்த பழமொழி யாருக்கு பொருந்தோ இல்லையோ, நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்லாவே பொருந்தும்.
ஆமாம், சரியான வெடிகுண்டா போட்டிருக்கீங்க.
ஆமாம், அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை.
இதில் யார் அரசன் யார் புருஷன்?
அதை வந்து நம்ம இடையில பார்ப்போம்.
சரி.
அதாவது என்னன்னா, நம்ம இத்தனை நாட்களாக பேசி கொண்டிருந்த ஒரு செய்தியை இன்னைக்கு வந்திருக்க ஒரு செய்தி வந்து உறுதிப்படுத்தும் விதமாக இருக்குது. நம்முடைய யூடியூப் சேனல் அடிக்கடி சொன்னோம், நம்ம அரசனை நம்பி புருஷனை கை விட்டுறாதீங்க, அரசனை நம்பி புருஷனை கை விட்டுறாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம் நம்ம.
ஓ. ம். ஆ.
அதை உறுதிப்படுத்தும் விதமாக தான் இன்னைக்கு வெளிவந்த செய்தி வந்திருக்குது.
ஓ.
ஆமாம், ஸோ அந்த மேட்ரு என்ன, அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த எலெக்ஷன் சம்பந்தமான ஒரு அனலைட்டிக்கல், அதாவது கருத்து கணிப்பு, அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு என்ன, விஜய் அவர்களுக்கு சாதகமான கருத்து கணிப்பா, விஜய் அவர்களுக்கு பாதகமான கருத்து கணிப்பா, இல்லை திமுக சாதகமான சாதகமான கருத்து கணிப்பா, திமுக பாதகமான கருத்து கணிப்பா அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், மும்பையை சார்ந்த ஒரு தனியார் நிறுவனம் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
ஆ. ஆமாம். சரி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு கருத்து கணிப்பு.
யார் முதலமைச்சர் ஆவாங்களா?
ஆமா, யாரு முதலமைச்சர் ஆவாங்க, யாரு அதிக இடங்கள்ல வெற்றி பெறுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஆமாம்.
இந்த அனைத்து கருத்து கணிப்புகள்லுமே யார் அதிகமாக வந்திருப்பாங்க நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு நான் எடப்பாடி மூன்றாவது அத்தியாயமேன்னு போஸ்டர் அடித்து மதுரையில் ஓட்டுறாங்க, அவர் முதலமைச்சர் ஆயிடுவாருண்டு.
போஸ்ட் அடிச்சு விட்டுனா மட்டும் போதுமா?
இது ஒரு வக்கட்டு நடக்குது சொல்கிறேன். ஒரு வக்கட்டு என்ன பண்ணிட்டாரா, மஞ்ச மஞ்சேன்னு அப்படியே பார்க்குறதுக்கு பளிச்சுண்டு கலைஞர் மாதிரி. கலைஞர் வந்து துண்டு போட்டிருந்தாரு.
அவர் ஒரு இடத்துல துண்டு போட்டார், இவர் முள்ள ஃபுல்லா.
அல்ல, ஃபுல்லாகவே மஞ்சள் மஞ்சளை போட்டு.
யாரு யாருன்னு சொல்லுங்க அத.
அதே நம்ம ம மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்தோம்னா அந்த முழக்கம் பார்த்தோம்னா அடுத்த முதலமைச்சர் அப்படின்ற கோஷங்கள்.
ம், ஆமா, ஃபுல்லா மஞ்ச மஞ்சேன்னு. ம், அதான் ஆள் ஆளுக்கு நான் தானா முதலமைச்சர் அவனு ஓடி இருக்கிறாங்க எல்லாருமே.
ஓ ஆமாம், நிறைய பேர் முதலமைச்சர். எடப்பாடி முதலமைச்சர்ன்றாரு, இங்கிட்ட அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர்ன்றாரு, இங்கிட்டு மற்ற திமுக அப்படி இருக்கு.
ம் சொல்றாரு. ஆ இருக்கு. ஆமா, ஆனா இந்த நிலைமையில அவங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே வந்து துவம்சம் செய்யும் விதமாக விஜய் அவர்கள் தான் வந்து எல்லாத்திலும் முதலிடத்தில் இருக்கிறார்ன்ற மாதிரி கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க.
ஆமாம்.
சரி, அதெல்லாம் ஓட்டா மாடுமானு தெரியல, பட் இருந்தாலும் அந்த கருத்து கணிப்பு வெளியிட்ட ரிசல்ட் என்னன்றதை நம்ம சொல்லிடுவோம்.
பட் வந்து ஆ சரி.
ஆமா, சொல்லிட்டு நம்ம அது அது அதோட சேர்த்து நம்ம பேச வேண்டிய செய்திகள் நிறையா இருக்கு. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை, அதெல்லாம் நிறையா இருக்குது, அதெல்லாம் டீட்டெயிலாக பேசுவோம்.
ஆமாம். சரி
ஸோ வந்து விஜய் அவர்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு விழுகும் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிரைட்டீரியாவின் அடிப்படையில் அவங்க கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க.
சரி,
ஸோ அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு முப்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ்.
சூப்பரு.
ஆமாம், முப்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ்.
ஆகா, ஃபஸ்ட்டு. ம்
அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முப்பது புள்ளி இருபது பர்சன்டேஜ்.
சரி.
அடுத்து ஏடிஎம்கேக்கு இருபத்தி ஏழு புள்ளி எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ்.
ஆ
அடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு நாலு புள்ளி நாற்பது. அப்புறம் அதர இதர பின்ன கட்சிகளுக்கு வெறும் மூணு பர்சன்டேஜ். ஸோ இந்த மாதிரி ஒன்று விட்டுருக்காங்க.
சரி
ஸோ இந்த கிரைட்டீரியாவில், அதாவது ஓட் கன்சாலிடேஷன் கிரைட்டீரியாவில் தமிழக வெற்றி கழகம் தான் டாப்பில் வந்து இருக்கிறாங்க.
சரி.
ஆமாம்,
இப்போ நீங்கள் டாப்பில் வந்ததுருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
ம்
இந்த டாப்பில் வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை இதில் அனலைஸ் பண்ணியிருக்காங்களா,
இதில் சேர்க்கலை. அது வந்து அது பெரிய டேட்டா இருக்குது தலைவா.
இல்லை தலித் மக்களை சேர்த்துருக்காங்களா?
ஏன் அதைத்தான் சொல்கிறேன். இதில் பட் இது சாதிவாரி ரீதியாக கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறாங்க.
ஆமாம்,
அந்த சாதிவாரி கணக்கெடுப்புல பட்டியல் சமுதாய மக்களை மட்டும் தவிர்த்து விட்டு எடுத்திருக்கிறாங்க.
பட்டியல் சமுதாயத்தை தவிர்த்திருக்கிறார்கள், சிறுபான்மை மக்களை தவிர்த்து தான் இந்த டேட்டா அனலைஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அந்த டேட்டா என்னன்றதை நம்ம கடைசி சொல்லுவோம். இன்னும் என்னென்ன கிரைட்டீரியா அவங்க எடுத்திருக்காங்கன்றதை பார்த்துருவோம்.
சரி சரி
ஸோ ஓட் கன்சாலிடேஷன் பார்க்குறப்ப தமிழக வெற்றி கழகம் முப்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க.
சரி.
ஸோ இரண்டாவது கிரைட்டீரியா, அந்த கிரைட்டீரியா என்ன அப்படின்னா, அதாவது எத்தனை இடங்கள்ல இந்த கட்சிகள் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த கிரைட்டீரியாவின் அடிப்படையில் டேட்டா எடுத்திருக்கிறாங்க. அதில் பார்க்குறப்ப திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க எவ்வளோன்னா எழுபத்தைந்துலேருந்து எண்பத்தஞ்சு இடங்களை வந்து கைப்பற்றுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
சரி, சூப்பரு.
இரண்டாவதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க வந்து ஐம்பத்தி ஐந்துலேருந்து அறுபத்தைந்து இடங்களை வந்து கைப்பற்றுவாங்கன்னு போட்டிருக்காங்க. மூன்றாவதாக தமிழக வெற்றி கழகம் அவங்க எவ்வளோன்னா தொண்ணூற்றி ஐந்துலேருந்து நூற்றி ஐந்து இடம். இதுலையும் கூட இந்த கிரைட்டீரியாவிலும் கூட இவங்க தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில். ஏங்க தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூற்றி அஞ்சு அப்படின்னாலே வந்து இது ஆல்மோஸ்ட் இவங்க தான் ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி வந்து டிக்ளேர் ஆயுதுல.
ஆமாம், நூற்றி பதினெட்டு இருந்தால் ஆட்சி அமைச்சிட்டு போயிடலாம்.
ஆ போயிடலாம்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் வந்து அதிருப்தியில் இருப்பாங்க ஒரு சில கட்சிகள், அவ அவங்களாம் சேர்ந்து ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னா அவ்வளோதான்,
ஆமாம். ஆ இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து கூட்டாட்சி தத்துவம் நேஷனல் லெவலில் பேசப்பட்டது மாநிலத்துக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. ஆமாம், இத்தனை நாட்களாக வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு பொய்யான பிம்பத்தை காட்டிக்கிருந்தாங்க.
ஆமாம், மாநிலத்தில் சுயாட்சி,
மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி. ஆ அது கிடையாதுங்க, மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி கூட.
மத்தியிலும் கூட்டாட்சி, மாநிலத்திலையும் குயாட்சி.
நீ நீ என்ன அங்கிட்ட சுயாட்சின்ற அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாலஜி கிரியேட் ஆச்சு.
ஆ சரி,
அந்த ஐடியாலஜியை உறுதிப்படுத்தும் விதமாக தான் இந்த தகவலும் கூட வெளியாயிருக்கு. ஆக மொத்தத்தில் தொங்கு சட்டமன்றம் வரும், யாரும் தனிப்பெரும் மெஜாரிட்டியாக வந்து ஜெயிக்க முடியாது. தொங்கு சட்டமன்றம் வரும்.
எதை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நீண்ட காலங்களாக வந்து திராவிட ஆட்சி என்பது தேவை அப்படிதான் மக்கள் உணர்ந்துகிட்டே இருந்தாங்க.
ம்
ஆனால் ஏதோ ஒரு மாற்றத்தை நோக்கி இந்த மக்கள் நகர்ந்து கொண்டிருக்காங்க உளவியல் ரீதியாக.
நகர ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம்.
அதாவது வந்து அன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் வந்து பார்த்தோம்னா குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு இந்த ரெண்டு இதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு.
ம் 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 ம்
காங்கிரஸை வீழ்த்தி திமுக அறுபத்தி ஏழில் ஒரு மாற்றம் கொண்டு வந்தார்.
ம் ஆமாம்.
அதே மாதிரி வந்து க கலைஞர் பின்னாடி வர்றாரு, கலைஞரை வீழ்த்தி எம்ஜிஆர் வந்தார்.
ம் எம்ஜிஆர் அவர்கள். ம் அதை தான் அதை கூட வந்து ஆதவ் அர்ஜுன் அவர் கூட ஒரு மேடையில் சொன்னார் இல்லையா?
இது வந்து ஒரு வரலாற்று சாதனையை. ஆமாம், சொன்னார் இல்லையா, அதுதான் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் செய்ய போகுது அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம், ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகும்னு சொல்லி
ஆனால் அந்த டேட்டாவை பார்க்கும்போது அதை நோக்கி நகர்ற மாதிரியே தெரியுது.
பார்ப்போம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ வந்து இப்போ நம்ம ரெண்டு கிரைட்டீரியா பார்த்துட்டோம். ஓட் கன்சாலிடேஷன் எத்தனை பர்சன்டேஜ் வரும்னு சொல்லி பார்த்தாச்சு.
ஆம். ம்.
அடுத்து வந்து யார் எத்தனை இடங்கள்ல வருவாங்கன்றதை பார்த்தாச்சு, எத்தனை சீட்டு ஜெயிப்பாங்கன்றது.
சரி.
மூன்றாவது கன்சாலிடேஷன் வந்து மக்கள் மத்தியில் முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற மாதிரி ஒரு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு மக்கள் கூறிய பதில்கள் இருக்கும் இல்லையா, அந்த பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்ப்போம்.
ஆமாம். ம்.
அதாவது நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு பதினெட்டு புள்ளி ஆறு சதவீத மக்கள் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க.
சூப்பரு.
அவர் முதலமைச்சராக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இரண்டாவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதினெட்டு புள்ளி ஆறு பர்சன்டேஜ். ஸோ ரெண்டு பேருமே ஈக்குவலாக தான் இருக்காங்க ஏறக்குறைய, ஸ்டாலின் அவர்களும் இபிஎஸ் அவர்களும். அடுத்து மூன்றாவதாக இந்த இடத்துல விஜய் அவர்கள் முப்பத்தி ஒம்பது புள்ளி நாலு பர்சன்டேஜ். இந்த இடத்துலையும் கூட விஜய் அவர்கள் தான் ஒரு ஹையஸ்ட்ல வந்து இருக்கிறார், ஹையஸ்ட் மார்க்ல வந்து இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்களுக்கு நாலு புள்ளி ஏழு, அதர் அதர் மற்ற நபர்களுக்கு நாலு புள்ளி நாலு இருக்காங்க. ஸோ யார் முதல்வர் வேட்பாளராக வர வேண்டும் அப்படின்ன மாதிரி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு மக்கள் கொடுத்த தீர்ப்பு என்பது ஸ்டாலின் அவர்களுக்கு பதினெட்டு புள்ளி ஆறு, விஜய் அவர்கள் தான் டாப் மோஸ்ட்ல இருக்கார் முப்பத்தி ஒன்பது புள்ளி நாலு. இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தையும் வந்து ரிமைண்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது தோழர். ஏற்கனவே நம்ம வந்து பேசியிருக்கோம் சம்பந்தமாக.
ஆமாம். ம்.
ஏற்கனவே ஒரு கருத்து கணிப்பு வந்துச்சு, யாவது இருக்கா?
ஆமாம்.
அந்த கருத்து கணிப்பில் வந்து விஜய் அவர்களுக்கு பதினேழு பர்சன்டேஜ் இருந்துச்சு, பதினெட்டு, ஆமாம் பதினெட்டு.
ஆமாம். பதினெட்டு பதினெட்டு. ஆமாம்.
அதே மாதிரி நம்ம நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் இருந்துச்சு.
ஆமாம்.
அப்போ இந்த இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து ஏடிஎம்கே இருபத்தி நாலு பர்சன்டேஜ்.
ஏடிஎம்கே இருபத்தி நாலு பர்சன்ட்.
ஆனால் நம்ம அரசு ஊழியர்களை மையப்படுத்தி அந்த இடத்த ஒன்று பேசணும்.
ஆமாம்.
அரசு ஊழியருடைய ஓட்டு எண்ணிக்கை என்பது பார்த்தோம்னா அது வாக்கு வாக்கு சதவீதம் பார்த்தோம்னா ஆறு பர்சன்டேஜ் வருது.
ஆமாம்.
அப்போ ஆறு பர்சன்டேஜ் என்று வருகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அரசு ஊழியருடைய கோரிக்கையை சரிவர நிறைவேற்றி தரவில்லை, ஒரு கடுமையான அதிருப்தி இருக்குது.
ஆமாம்.
அப்போ அவங்களுடைய ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து அப்படியே அதிமுக உழுகாது, டிஎம்கே உழுகாது. அப்போ அந்த ஆறு பர்சன்ட் யாருக்கு போகும்? விஜய்க்கு போகும்.
விஜய் தான் போகும்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம நம்ம ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கப்பட்ட இருபத்தெட்டு என்பது அதில் ஆறு கழிஞ்சுனா இருபத்தி ரெண்டா மாறுது.
ம்.
விஜய் அவர்கள் பதினெட்டுலேருந்து ஆறு ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா இருபத்தி நாலா மாறுறாரு.
இருபத்தி நாலாம் மாறுது. அந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கிறது முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீதம் விஜய் பெறுவார், முப்பத்தி நாலு சதவீதம் கூட விஜய் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, அது கடைசி நேரத்தில் மாறலாம், என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
ஆமாம். ம் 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 ஸோ நம்ம பேசுனதை ரிப்பீட் ஆயிருக்கும் கூட எடுத்துக்கலாம் இப்போ.
நம்ம அதை பேசியிருந்தோம். ரிப்பீட்டாக எடுத்துக்கலாம். நம்ம முன்கூட்டியே ஒரு செய்தியை பதிவு பண்ணுறோம், அதே செய்தி டேட்டாவாக அன்றைக்கி வெளியே வந்திருக்கு.
ம் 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 வெளி வருது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ நம்ம வந்து இயற்கையோடு ஒன்றி போகிறோமோ, என்ன நடக்கும்னு முன்கூட்டி சொல்லக்கூடியது மாதிரி நம்ம பேசுகிறோமோ அப்படின்ற மாதிரி தோணுது.
சரி, Okay okay. இப்போ இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடம், மனசெல்லாம் திட திடப்படுத்திக்கின்ற மாதிரி முக்கியமான இடம்.
ஆ.
இப்போ கேஸ்ட் ரீதியாக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க வந்து இது எடுத்திருக்கிறாங்க, சென்செக்ஸ் எடுத்திருக்கிறாங்க.
ஓ, அதுலேயும் அனலைஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் அனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த அனலைட்டிக்கலில் ஃபஸ்ட்டு அவங்க என்ன கேஸ்ட் எடுக்கிறாங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கையில் எடுக்கிறாங்க.
ஓ,
ஆமாம், அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் ஏடிஎம்கே வந்து நாற்பத்தி நாலு புள்ளி இரண்டு பர்சன்டேஜ் வாக்குகளை அறுவடை பண்ணுவாங்க.
நூறு சதவீதத்தில், அதாவது முக்குலத்தோர் சமுதாயத்தில் வந்து நாற்பத்தி நாலு புள்ளி ரெண்டு வந்து ஏடிஎம்கே வாங்குறாங்க வாங்குறாங்க.
ஏடிஎம்கே. ஆமா. இரண்டாவது திமுக வந்து பதினேழு புள்ளி மூணு பர்சன்டேஜ்.
டிஎம்கே வந்து அந்த முக்குலத்தோர் சமூகத்தில் வந்து பதினேழு புள்ளி மூணு.
மூணு. மூணாவது தமிழக வெற்றி கழகம் முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு.
அப்போ ஃபஸ்ட்
இந்த ஒரு கிரைட்டீரியா மட்டும்தான் விஜயுடைய இது வந்து சதவீதம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இந்த இடத்துல.
ஆமா, ஏன்னா ஏடிஎம்கே நாற்பத்தி நாலு, ஏடிஎம்கே நாற்பத்தி நாலு, தமிழக வெற்றி கழகம் முப்பத்தி நாலு, அதுக்கப்புறம் திமுக வெறும் பதினேழு புள்ளி மூணு தான்.
ஆமாம் ஆமாம். அப்போ முக்குலத்தோருடைய ஓட் பேங்க் என்பது வந்து திமுகவுக்கு கிடைக்கக்கூடியது வந்து வெறும் பதினேழு சதவீதம் தான்.
ஆமா, மனதில் நோட் பண்ணிக்கிறோம் இதை.
இதை திமுக நோட் பண்ணுங்க. இதை ஏன் மற்றவங்க நோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஏமா நம்ம அரசை நம்பி புருஷனை கைவிட்ட கதை சொன்னோம் இல்லையா, அதை கடைசியில் கரெக்ட் பண்ணுவோம் நம்ம இதை இதோட சேர்த்து கரெக்ட் பண்ணுவோம்.
அதுக்காக. ஆமாம். இப்போ திமுக வந்து முக்குலத்தோர் ஓட் பேங்க் எவ்வளோ எந்த ரேஷியோ விழும் அப்படின்னு பார்த்தோம்னா நூறு சதவீதத்தில் பதினேழு சதவீதம் விழுகும்.
பதினேழு பதினேழு பதினேழு.
பதினேழு நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து வன்னியர் சமுதாயம்.
ஆ
வன்னியர் சமுதாயத்தில் டிஎம்கேக்கு வந்து வெறும் பத்தொம்போது பர்சன்டேஜ் தான், வெறும் பத்தொம்போது.
பத்தொம்போது. ஆ ஆமாம்.
ஏடிஎம்கே முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு, தமிழக வெற்றி கழகம் முப்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு. இதில் ஹை லெவலில் இருக்கிறாங்க.
இப்போ வன்னியர் சமூகம் அப்படின்றத இந்த இடத்துல தெளிவாக கன்சால்டேஷன் டிஎம்கே பண்ண வேண்டிய தேவை இருக்குது.
ம் இல்லை
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் பத்து ஏன் இதை சொல்லிக்கிறேன் பத்தொம்போது சதவீதம் தான் வந்து டிஎம்கே விழும்னு நம்ம சொல்லியிருக்காங்க.
ம் ம் டேட்டா சொல்லுது.
யாரு டேட்டா சொல்லுது, அனலைஸ் பண்ணியிருக்கிறான்.
ஆ ம் ம் ம்
அதில் வந்து அதிகமாக யாருக்கு விழுகும்? விஜய்க்கு நாற்பது பர்சன்டேஜ் ஒட்டி முப்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் விஜய்க்கு போகுது, முப்பத்தொம்பது புள்ளி அஞ்சு போகுது, முப்பத்தி ஆறு.
முப்பத்தொம்பது புள்ளி அஞ்சு. ஆமாம், ஏடிஎம்கேக்கு வந்து முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு,
அப்போ வந்து இங்கே எவ்வளோ விழுது? வெறும் பத்தொம்போது.
பத்தொம்போது தான் விழுகுது.
இதை நோட் பண்ணிக்கிறணும்.
ஆமாம்,
யார் நோட் பண்ணணும்? திமுக முக்குள்
அரசனை நம்பி புருஷனை கை விட்ட கதை, அந்த பழமொழியை கடைசியில் கை கரெக்ட் பண்ணுறோம்.
கரெக்ட் பண்ணுறான். அதுக்கடுத்து ஆ ஆமாம், கவுண்டர் சமூகம் வெள்ளாள கவுண்டர்ல மேற்கு மாவட்டத்தில் கவுண்டர் வலிமை அடைத்தவர்கள்.
அடுத்து வந்து வெள்ளாளர் கவுண்டர்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டியில் வந்து ஆமாம் கவுண்டர் ரொம்ப ஜாஸ்தியாக இருப்பாங்க. அதில் ஏடிஎம்கே பார்த்தோம்னா முப்பத்தி அஞ்சு புள்ளி எட்டு முப்பத்தஞ்சு புள்ளி எட்டு.
ஆமாம், எட்டு. ஆமாம்
நம்ம இது திராவிட முன்னேற்ற கழகம் வள்ளி கும்மியை முதல் எதிர்த்தாங்க, அடுத்து வந்து ஆதரிச்சாங்க. ஜனநாயக ஜாதிய கும்மின்னு சொன்னவங்க மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, வள்ளி கும்மியை போய் ஆதரிக்கிறாங்க.
ஆமாம்.
ஆமாம், சாதிய கும்மியாக இருந்தாலும் பரவாயில்லப்பா ஓட்டு வேணுப்பான்னு ஆதரிக்கிறாங்க. அப்படி இருந்த போதிலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் இருபது புள்ளி அஞ்சு தான். இதில் தமிழக வெற்றி கழகம் முப்பத்தி ஐந்து புள்ளி மூணு, ஏறக்குறைய ஏடிஎம்கேவும் தாவேக்காவும் ஒன்று.
ம் இப்போ ஏடிஎம்கே விட ஒரு ஒரு ஆமாம் ஆ
ஏடிஎம்கே முப்பத்தஞ்சு, ஏடிஎம்கே முப்பத்தஞ்சு புள்ளி எட்டு தலைவா, டி தவெக வந்து முப்பத்தஞ்சு புள்ளி மூணு, அவ்வளோதான்.
ஆமாம்.
ஒரு மூணு வெறும் புள்ளி மூணு தான் டிஃப்ரெண்ட்டு.
இப்போ டோட்டலாக கணக்கு பண்ணி பார்க்கும்போது மூணு சமூகத்திலேயே முக்குலத்தோரும் சரி, வன்னியரும் சரி, அதுக்கடுத்து கவுண்டர் மக்களும் சரி, இதில் நம்பர் ஒன் இடத்துல வந்து விஜய் வர்றார்.
ம் ம் விஜய் தான் மேக்சிமம் இருக்காரு.
அதை விட ரெண்டாவது இடத்துல யார் வர்றா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் பின்தங்கி அதிமுக இருக்கு.
ம் அதிமுக இருக்குது.
மூணாவது பிளேஸ்ல ரொம்பவும் பின்னுக்கு தள்ளப்படுகிறது டிஎம்கே.
ம் ஸோ சாதி ரீதியான ஓட்டு என்று வருகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த இடைநிலை சாதியை சார்ந்தவருடைய வாக்குகள் விழுவாது அப்படின்ற மாதிரி தான் இந்த தரவுகள் வந்து உறுதிப்படுத்துகின்றது.
இல்ல இதுல வந்து பாருங்க, முக்குலத்தோர் வந்து பதினேழு சதவீதமும் வன்னியர் சமுதாயம் பத்தொன்பது சதவீதமும் அதுக்கடுத்து வெள்ளாள கவுண்டர்னு சொல்லக்கூடிய இருபது சதவீதம்.
ம் ம்
ஆனா மற்ற சமூகம் ஏடிஎம்கே எல்லாமே முப்பத்தஞ்சு நாற்பது ரேசியோவில் இருக்கு அந்த இதுல. அப்ப மிகவும் கம்மியான ஓட்டு அங்கதான் வரும்.
ம்
அப்ப யாரை டிஎம்கே நம்பணும்?
ம் கரெக்ட். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து அந்த அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்ற மாதிரி அந்த பழமொழிக்குள்ள நம்ம உள்ள என்ட்ராக போகிறோம்.
நுழையிறோம்.
ஆமாம், இப்போ இவங்க எடுத்த கரு இதுல அந்த இது கருத்து கணிப்புல முக்குலத்தோர், வன்னியர், வெள்ளா கவுண்டர் சமுதாயத்தை எடுத்துட்டாங்க.
ஆ
இவங்க யாரை எடுக்கல, கணக்கில் எடுக்கல அப்படின்னா பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவருடைய டேட்டாவை இவங்க கணக்கில் எடுக்கவில்லை.
ஆமா, டேட்டா இருக்காது, எடுக்கவில்லை.
ஏன்னா பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகள் என்பது ஒட்டுமொத்தமாக விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தான் போகும் அப்படின்றது ஆல் ஓவர் இந்தியா முழுக்க தெரிஞ்ச விஷயம்தான்.
அண்ணன் திருமாவளவன் எந்த அணியில் இருக்கிறாரோ அந்த அணிக்கு தான் விழுவாகும்.
அப்
அந்த ரேஷியோ படி தான் அந்த ஓட் போகும்.
போகும் அப்படின்றது ஆல் ஓவரா தெரிஞ்ச ஒரு விடயங்கள் தான். இது போக பிளஸ் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் நம்ம ஆல்ரெடி பல வீடியோக்கள் சொல்லிட்டு இருந்தோம்ல, சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனைகள்ல விடுதலை சிறுத்தை கட்சி போராட்டம் பண்ணாங்க இல்லையா, அதை தாண்டி அதை விட ஒரு போராட்டம் அதிகமாக பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு நபர் சுட்டி காட்ட முடியாது.
அது சிறுபான்மை மக்கள். அப்ப ஆமா ஆமா
எந்த க
ஆமா, அதுல கூட அதுல கூட டிஎம்கே பின்தங்கிட்டாங்க.
ஆமா, அதுலயும் பின்னாடி தான் இருக்கிறாங்க.
ஏன்னு கேளுங்க. இப்போ வந்து பிஜேபி எதிர்க்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிறோமே டிஎம்கே.
ம் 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 ம்
ஆனா இங்க நடக்கக்கூடிய சின்ன சின்ன சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனை ஏற்படுது இல்லையா, இந்த சிக்கந்தர் இந்த கோயில் திருப்பரங்குன்றம், அது கூட வந்து டிஎம்கே வந்து தள்ளி தான் நின்றுச்சு.
ம் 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 ஆமாம், கோயில் விவகாரம். ஆமாம், தள்ளி தான் நின்னாங்க.
அப்ப வந்து நமக்கு வந்து திமுக பாதுகாப்பா இல்லையா அப்படின்னு
அரசு தரப்பு வழக்கறிஞர் ஜின்னா அவர்கள் வந்து அதை திருப்பரங்குன்ற விவகாரத்தில் வந்து சங்கிகள் நாங்கள் போராட்டம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி அனுமதி கேட்டப்ப நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு மீறி அவங்க அனுமதி கேட்டப்ப அப்போஸே பண்ணலையாமா.
அப்போஸ் பண்ணல.
அப்போஸ் பண்ணலே ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களில் எழுதியிருந்தாங்க எல்லாருமே.
சரி, ஆ
அப்போ சிறுபான்மை மக்களுடைய விவகாரத்திலையும் கூட ஒரு ஒரு ஓட் கன்சாலிடேஷனுக்காக வந்து இந்து இந்து இஸ்லாமியர்கள் அப்படின்ற மாதிரி அந்த வந்து நடுநிலையாக போவோன்ற மாதிரி போகிறாங்களோன்னு மாதிரி தோணுது டிஎம்கே.
ஆமா, இதுல வந்து பார்த்தோம்னா இதுலயும் ஒரு நம்பகத்தன்மை கொஞ்சம் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிற டிஎம்கே.
ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு சிறுபான்மை மக்களும் பட்டியல் சமூகமும் முழுக்க முழுக்க அந்த ஓட்டு வந்து அந்த திருமா நிக்கிற அணிக்கு விழுகும்.
விழுகம்.
அப்ப அந்த சதவீதம் என்பது வந்து எண்பது தொண்ணூறு சதவீதம் வந்து டிஎம்கேக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டு திருமாவளவனால.
ம் திருமாவளவனால.
இதுதான் மேட்ரு.
ஆமா, அப்படி சொல்லுங்க.
திருமாவளவனால வந்து டிஎம்கேக்கு தொண்ணூறு சதவீத ஓட்டு.
ம் ம்
இத்தனை ரேசியவையும் காலி பண்ணக்கூடிய ஒரு தலைவர் திருமாவளவன்.
கண்டிப்பா. ம்
இவரை நீ வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணீங்கன்னா, இவரை வந்து நீ புறக்கணிக்க புறக்கணிக்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இங்கேயும் பின்தங்குற நிலை உருவாகும்.
அதைத்தான் சொல்ல சொல்றேன். இந்த இடத்துல அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு சொல்லி அந்த பழமொழி நம்ம எதற்காக ஆரம்பத்துலன்னு சொன்னோம் அப்படின்னா, அதாவது நம்ம ஓப்பனாக சொல்றதா இருந்தா Anna Dravida Munnetra Kazhagam already casteist mind செட்ல இருந்து போயிட்டாங்க.
ஆ போயிட்டாங்க.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலேயே அந்த கேஸ்ட் ஓட்டை தக்க வைக்கிறதுல நம்ம இவங்க வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
ஓப்பனாகவே சாதியவாதத்தை பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பேசிட்டாங்க.
இரண்டாவதாக நீங்க பிஜேபி வேற இதுக்குள்ள வந்துருச்சு. ஏன்னா பிஜேபியுடைய மெயினான அரசியல் என்ன பார்த்தோம்னா சாதி அரசியல் தான், சனாதன அரசியல் தான்.
ஆமா, அவன்
அப்ப சனாதன அரசியலும் திமுக அதிமுகவுடைய சாதி அரசியலும் ஒன்னா சேர்ந்து என்ன ஆகும், அதன் ரிஃப்ளெக்ஷன் தான் இங்க முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு, வன்னியருடைய ஓட்டு, கவுண்டருடைய ஓட்டு, அந்த ஓட்டு அதிகமாக போகுது.
சாதியா உடையுது.
ஆமா, ஆனா திமுக நாங்க ஒரு ஜனநாயகவாதிகள் அப்படின்ற மாதிரி காட்டிக்கொண்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இங்க பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதிய வன்கொடுமையின் போது அவங்க வந்து ஜனநாயகத்தின் பக்கம் நிக்கல.
ம்
இங்க பிரச்சனை அதுதான், ஜனநாயகத்தின் பக்கம் நிக்கல.
ஆமா,
ஜனநாயகத்தின் பக்கம் நிக்காதன் விளைவுகளால தான் இன்னைக்கு என்னன்னா இங்க பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்களை இழந்துருவோமோ, அண்ணன் திருமாவளவன் நம்ம கூட இருந்தா தான் அந்த ஓட்டு நம்ம கிடைக்குன்ற மாதிரி ஒரு சூழல் வந்து உருவாயிருக்குது.
குறைந்தபட்சமாக திரும்ப சொல்றதை கொஞ்சம் நாளும் கேளுங்கய்யா.
ஏன் ஜனநாயகவாதிகள் நடந்துட்டாலே போதுங்க.
நான் என்ன சொல்றேன், அண்ணன் திருமாவளவன் சொல்றாருல, ஒரு ஒரு அடிப்படை கோரிக்கை டிமாண்ட் சொல்றாரு, ஒரு பிரச்சனையை சொல்றாரு, அதை கூட உங்களால செய்ய முடியல, சகிக்க முடியலன்னா நீங்க எப்படி ஆட்சிக்கு வர முடியும்?
ம் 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 எப்படி பண்ண முடியும்? அதான் நீங்க வந்து இப்ப இங்க இருக்கிற ஒரு திமுகவுடைய அமைச்சர்களின் மூலமாக கேஸ்ட் ஓட்டை தக்க வைக்கலாம் அப்படின்ற காரணத்துக்காக நீங்க பட்டியல் சமுதாய மக்கள் மேல இருக்கிற பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதி வன்கொடுமை அப்ப கடந்து போறீங்க இல்லையா, அதுவே மிகப்பெரிய ஆபத்து.
எப்படி ஆட்சிக்கு வர முடியும்?
அதுதான் பெரிய ஆபத்து.
நான் ஒன்றும் இதை ஒன்றும் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அமைச்சர் அண்ணன் மூர்த்தி இருக்காரு, அவர் நல்ல மரியாதைக்குரிய நல்ல மனுஷன் இருக்கட்டும், கிழக்கு தொகுதி அமைச்சர், கிழக்கு தொகுதி தமிழ்நாட்டுக்கே அமைச்சராக இருக்கார்.
ம்
ஆனால் அவர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான். எங்க அந்த முக்குலத்தோருடைய வார்டில் போய் எத்தனை ஓட்டு போட்டிருக்கான்னு நீ எடுத்து பாரு, மிகவும் சொற்பமாக தான் இருக்கும்.
ம் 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 ஏடிஎம்கே தான் போகுது.
அந்த ஓட்டு பூரா மேக்சிமம் ஏடிஎம்கே தான் போயிருக்கும்.
ஆமாம்,
அப்போ திமுக விழுந்திருக்குமா அமைச்சராக அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு?
இல்லை அதைத்தான் தோழ.
ஆனால் அதே தொகுதியில் போய் விடுதலை சிறுத்தை வார்டை பூரா நீ எடுத்து பாரு, முழுக்க முழுக்க நூறு சதவீதம் திமுக தான் ஓட்டு போட்டாங்க.
ம்
இது வரலாறு.
ஏன் திருமாவளவன் சொன்னா ஓட்டு போட்டாங்க.
திருமாவளவன் சொன்னதாலே ஓட்டு.
ம் ம்
அப்ப தொண்ணூறு சதவீதம் திருமாவளவனுடைய ஓட் பேங்க் பட்டியல் சமூக மக்களும் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு இருக்கு. அவர் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, அது கேட்காட்டி அப்புறம் நடுத்திருந்தே வரணும்.
ம் இல்லை, நீங்கள் அவர் நான் என்ன சொல்றேன்னா, திருமானே சொல்ல வேண்டியது கூட கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமா,
நீங்கள் ஜனநாயகத்தின் ரீதியாக நடந்துக்குங்க, அதுவே போதும்.
நீங்க நேர்மையா இன்வெஸ்டிகேஷன் எடுங்க.
நேர்மையாக இருந்தாலே போதும், இன்வெஸ்டிகேஷன் பண்ணாலே போதும். வடகாடு விவகாரத்தில் வந்து பெட்டிஷன் தரப்புலையுமே அது இரண்டு தரப்புலையுமே வந்து புகார் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த புகாரில் எங்கேயுமே வந்து பெட்ரோல் பல்க் சம்பந்தமான விஷயங்களே இல்லை.
ஆமா, வரல.
ஆனால் காவல்துறை என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி பெட்ரோல் பல்கில் வந்து ஏற்பட்ட சண்டை சொல்லியுமே அதை ஒரு ஃப்ரேமிங் பண்ணுறாங்க.
ஆமா,
வேங்கைவயல் விவகாரத்தில் என்ன நடந்துச்சு, அதான் நடக்குது. இங்கே புல்லட் ஓட்டி போன ஐயாச்சாமி வந்து பட்ட பேர் சொல்லி அழைச்சேன், அதனால தான் அவங்க வெட்டினாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கதையை வந்து கட்டமைக்கிறாங்க.
அந்த கதையை உடனே
ஒருத்தன் ரத்த பாத்ரூமில் ரத்த ரத்த சிந்தி கிடக்குது, எதுக்கு செத்து சிந்தி கிடக்கு கேட்டதுக்கு எறும்பு கடி செத்து போயிட்டேன் அப்படின்ற மாதிரி அது ஒரு கதை.
எறும்பு அடிச்சு போச்சு.
இங்கிட்டு பார்த்தோம்னா ஒரு ஆணவ படுகொலை பண்ணுறான், ஆணவ படுகொலை பண்ணுறாங்க ஒருத்தன் தங்கச்சியை தங்கச்சியை கொன்றாங்க.
சின்னத்துறை. ஆமா ஆமா.
ஏன்னு கேட்டதுக்கு வந்து இல்லை இல்லை அது ஆணவ படுகொலையில் வராது, நல்லா படிக்க சொன்னால் அதனால கொண்டுட்டான் அப்படின்ற மாதிரி காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டோரி வந்து உருவாக்குறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, நீங்கள் திருமானே சொல்லி நீங்கள் ஜனநாயகத்தின் ரீதியாக நடந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய பெரியாரிய கொள்கையின் அடிப்படையிலேயே நீங்கள் நடந்தாலே போதும், மக்கள் வந்து உங்களை வந்து ஏற்றுக்கிற ஆரம்பிப்பாங்க.
இதில் பெ பெரிய சிக்கல் பெரிய சிக்கல் என்னண்டா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒரு நாலு தொகுதி அஞ்சு தொகுதியில் அந்த மக்கள் வலிமையாக இருக்கிறாங்க, அதை ஒரு அமைச்சர் இருக்கிறாங்க, அந்த அமைச்சர் சொல்கிற நம்ம கேட்கணும்.
ம் ம்
அந்த அமைச்சரே இருந்தாலும் கூட
அந்த அமைச்சர் சொன்னா கேட்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த அமைச்சருக்கே அந்த மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
ம்
இதை முதல்ல திமுக புரிஞ்சுக்கிறணும்.
அதைத்தான் சொல்றான் அரசரிடம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பத்தி அமைச்சர்கள் சார்பாக எவ்வளோ ஓட்டு அந்த சமூகத்தை சார்ந்த ஓட்டு வாங்க முடியும்டா? மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் தான் வாங்க முடியும்.
அதான் போட்டு உடச்சிட்டானே இன்னைக்கு.
பதினஞ்சு பர்சன்ட்டை தான் வன்னியர் வன்னியர் சமூகத்தில் அமைச்சர் இருக்காங்க, வன்னியர் சாதி ஓட்டு அவங்க வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே அவங்க தொகுதியில் வாங்க முடியாது.
முடியாது.
இதுதான் உண்மை. முக்குலத்தோர் அப்படித்தான், எல்லா அமைச்சரும் அப்படித்தான். அப்போ அந்த ஓட்டை வந்து ஜெயிக்க வைக்கிறது யாரு? சிறுபான்மை மக்களும் தலித் மக்களும் தான்.
அதுதான் நீங்க வந்து கேஸ்ட் ஓட்டை வாங்குறோம் வாங்குறோம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்து அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாதீங்க.
ஆ
உங்களுக்காக வந்து ஆமா.
உங்களுடைய புருஷன் யாரு? திருமாவளவன். திருமாவளவன் விட்டுறாதீங்க. அப்படித்தான் சொல்லணும். அண்ணன் திருமாவளவன் நீங்க விட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு தான் பலவீனம், மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்கணும். ஒரு ஜஸ்ட் ஒரு போராட்டம் நடத்துறாரு, நீ அனுமதியை தரமாட்ட, நாங்கள் அனுமதி தரமாட்டோம்னா இது யாருக்கு இழப்பு?
ம்
திருமாவளவனுக்கு இழப்பு இல்லை, திமுகவுக்கு இழப்பு. இதை தெரிஞ்சுக்கிறணும்.
ஆமாம், பகிரங்கமே உடைச்சிருவோம், சரிங்களா?
ஆமாம்.
ஸோ வந்து இன்னைக்கு வந்து இந்த கருத்து கணிப்பு என்பது நமக்கு வந்து கருத்து கணிப்புலாம் உடன்பாடுகள் கிடையாது.
ம். ஆ.
பட் இருந்தாலும் இந்த டேட்டாவை கொஞ்சம் கம்பேரிசன் பண்ணி நம்முடைய கருத்துக்களும் சேர்த்து சொல்ல வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் இந்த காணொலி. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமையப் போகின்றது என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம் என கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.